இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லாருமே வந்து ஒரு ஜென்ஸ்னால் சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு பேசிக் எக்ஸ்பெக்டேஷனாக வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு பசங்களே நினச்சிக்கிறாங்க. அது மாதிரி கேர்ள்ஸ் போது பார்த்தீங்கன்னா லவ் ஹேண்டில் அப்படின்ற அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் ஒரு ஆழமாக பதியுது. ஸோ எல்லாருமே அதை நோக்கி ஒரு பயணமாக தான் வந்து திங்க் பண்ணுறாங்க. எல்லாரும் மறந்துடுறாங்க, குஷ்பு மேடமும் ஒரு அழகான ஹீரோயின் தான், அதே மாதிரி பிரபு சார் ஒரு அழகான ஹீரோ தான் அப்படின்றது மாதிரி எல்லாரும் மறந்துட்டு ஹெல்த் வைஸ் குறைக்கணும்னு நினைக்கிறாங்க, ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா everything depends on the B M I sir. Body mass இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து நைன்டீன்லேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே வந்து இருந்தாங்கன்னா அவங்க நார்மல் பிஎம்ஐ. அது எதை வச்சு கணக்கிட்டுறாங்கன்னா அவங்க ஹைட்டும் வெயிட்டும் பொறுத்து. இப்போ சத்யராஜ் சார் இருக்கார், ஆறு அடிக்கு மேலே இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எண்பதுக்கு தொண்ணூறு கிலோ இருந்தால் கூட அவருக்கு நார்மல் பிஎம்ஐ தான் காமிக்கும். இன்னொருத்தர் சப்போஸ் வந்து அஞ்சு அடி தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதே தொண்ணூறு கிலோ வந்து அவங்க பிஎம்ஐ ஹை ஆகும். ஸோ அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பிஎம்ஐ. இது நார்மல் ரேஞ்சில் இருந்தது அப்படின்னா பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பிஎம்ஐ முப்பதுக்கு மேலே போகும்போது, முப்பத்தஞ்சுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு நிறைய மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ஸ் வரக்கூடும். எக்ஸாம்பிள் வந்து சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், அதே மாதிரி சில திடீர்னு ஹார்ட் அட்டாக்ஸ். நிறைய பேர் பயங்கர வெயிட்டாக இருப்பாங்க, ஆனால் அந்த வெயிட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் வெயிட்டாக இருக்காது, மசில் வெயிட்டாக இருக்கும். அதெல்லாம் no issues. Example body builder எடுத்துக்கோங்க. ஸோ குண்டா இருக்கிறது பிரச்சனை இல்லை, பல்காக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த ஹெல்த்தியான குண்டா அப்படின்றது வந்து ஒரு மேட்டராக இருக்குது. இதில் நிறைய பேர் பின்தொடர்ந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் குறைக்கிறதுக்கு பின்தொடர்ந்து போகிறது பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மெட்டிக் ரீசன்ஸ்க்காக, கேலி செய்யப்படுறோன்றதுக்காக தான் வந்து பின்தொடர்ந்து போகிறாங்கன்றதை மருத்துவ ரீதியில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நிறைய பார்த்தீங்கன்னா வந்து ஏக ஏகப்பட்ட இடத்துல ஆட்ஸ் போட்டிருப்பாங்க, ஏகப்பட்ட நாங்கள் வெயிட்டு குறைக்கிறோம், இந்த ப்ராடக்ட் விற்கிறோம். இதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு பொருள் மூலியமாக உங்கள் வெயிட்டை குறைக்கிறேன் அப்படின்றாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் ஏதாவது வந்து வெயிட்டை குறைக்கிற ஹார்மோன் இன்க்ளூட் ஆகாமல் இருக்காது. எக்ஸாம்பிள் தைராக்சின். தைராய்டுன்ற ஹார்மோன் நீங்கள் அதிகமாக உடம்புல செலுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட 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 கடன்னு வெயிட் குறையும். ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகம். இந்த வெயிட் மட்டும் குறையாது, உங்கள் ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாகும், இருதய துடிப்பு ரொம்ப அதிகமாகும் போது அரித்மியா, கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக வந்துட்டு ஒரு டாக்டர் வந்து நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன் அறுவை சிகிச்சை பண்ணுறாருன்னா அவர் ஒரு பேரியாட்ரிக் சர்ஜன் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் சர்ஜரிக்கு போக முடியாது, தவறே கிடையாது. ரெண்டு மூணு பேரியாட்ரிக் சர்ஜனை கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டும் சர்ஜரிக்கு போகலாம். அப்புறம் பேரியாட்ரிக் சர்ஜரியில் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வருமா அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக சர்ஜரினாலே வந்துட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு காம்ப்ளிகேஷன் யாருக்கு வேணால் வரலாம், எல்லாருக்கும் வரணும் கிடையாது, நூறில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உடல் பருமன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைய தலைமுறையினர்கிட்ட ஒரு அவமானமாக பார்க்கப்படுதுன்னு தான் சொல்லணும். உடல் பருமனாக இருந்தாலே அவங்க ரொம்பவே கான்ஃபிடென்ட்டை இழக்கிறாங்க இந்த சமயத்தில். இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. உடல் பருமனை குறைக்கிறதுக்காக அறுவை சிகிச்சை செய்ய முயன்ற ஒரு இளைஞர் இறந்திருக்கிறார் சென்னையில், புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர் ஒருவர். எதற்காக இந்த மாதிரியான விபரீத ஆசைகளில் போய் முடியுது உடல் பருமன் அப்படிங்கிற ஒரு விஷயம்?
கண்டிப்பாக வந்து இப்போ வந்து நாளுக்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸ்னு ஒரு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உலகத்துக்காக அப்படின்னு ஒரு ஆங்கிள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இதில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது ஆங்கிள் உலகத்துக்காகன்ற ஆங்கிள். இப்போ எதிர்பார்ப்புன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஜென்ஸ்னால் சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு பேசிக் எக்ஸ்பெக்டேஷனாக வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு பசங்களே நினச்சிக்கிறாங்க. அது மாதிரி கேர்ள்ஸ் போது பார்த்தீங்கன்னா லவ் ஹேண்டில் அப்படின்ற அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் ஒரு ஆழமாக பதியுது. ஸோ எல்லாருமே அதை நோக்கி ஒரு பயணமாக தான் வந்து திங்க் பண்ணுறாங்க. எல்லாரும் மறந்துடுறாங்க, குஷ்பு மேடமும் ஒரு அழகான ஹீரோயின் தான், அதே மாதிரி பிரபு சார் ஒரு அழகான ஹீரோ தான் அப்படின்றது மாதிரி எல்லாரும் மறந்துட்டு இப்போ வர ஹீரோஸோ ஹீரோயின்ஸை பார்த்து எல்லாருமே வந்து அதை நோக்கிய ஒரு தேடுதலாக வந்து அமையிறது வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் அவங்க ரொம்ப மன அழுத்திக்கிறாங்க. ஓகேங்களா? ப்ளஸ் அந்த குரூப்பு, வாட்ஸ்அப்பு, சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த ஸ்டைல் ஸ்டைலாக ஒல்லியாக ஒல்லியாக காமிக்கிறது, அது ரிலேட்டடாக நிறைய வருதுன்னும் போது அதே மாதிரி கொஞ்சம் கேலி செய்யப்படுவார்கள்னும் போது அவங்க மனசு ரொம்ப காயப்படுது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, முன்னாடியே கொஞ்சம் குண்டா இருந்தவங்களாம் இருந்தாங்க. ஓகேங்களா? அதான் நான் எக்ஸாம்பிள் ஹீரோ ஹீரோயின்ஸே சொல்லிட்டேனே, அவங்களாம் வந்து கொஞ்சம் அப்படி இருந்தாலும் வந்துட்டு நிறைய பேர் ரசிச்சாங்க, பழகுனாங்க. கேப்டன் விஜயகாந்தே எடுத்துக்கோங்க, அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டெஃபாக தான் இருப்பார். பட் ஆனால் வந்து அவருக்கு இல்லாத ஃபேன்ஸ். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதெல்லாம். ஸோ இப்போ வந்து ஹெல்த் வை இது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் வைஸ். ஹெல்த் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். நிறைய பேர் காஸ்மெட்டிக் வைஸ் தான் குறைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஹெல்த் வைஸ் குறைக்கணும்னு நினைக்கிறாங்க ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா everything depends on the B M I sir. B M I பிஎம்ஐன்னு என்ன, பே பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து நைன்டீன்லேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே வந்து இருந்தாங்கன்னா அவங்க நார்மல் பிஎம்ஐ. அது எதை வச்சு கணக்கிடுறாங்கன்னா அவங்க ஹைட்டும் வெயிட்டும் பொறுத்து. ஓகே, இப்போ சத்யராஜ் சார் இருக்கார், ஆறு அடிக்கு மேலே இருக்கார். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எண்பதுக்கு தொண்ணூறு கிலோ இருந்தால் கூட அவருக்கு நார்மல் பிஎம்ஐ தான் காமிக்கும். இன்னொருத்தர் சப்போஸ் வந்து அஞ்சு அடி தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதே தொண்ணூறு கிலோ வந்து அவங்க பிஎம்ஐ ஹை ஆகும். ஸோ அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பிஎம்ஐ. இது நார்மல் ரேஞ்சில் இருந்தது அப்படின்னா பெரிய ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் ஒன்று ரெண்டு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் பிஎம்ஐ முப்பதுக்கு மேலே போகும்போது, முப்பத்தஞ்சுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு நிறைய மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ஸ் வரக்கூடும். எக்ஸாம்பிள் வந்து சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், அதே மாதிரி சில திடீர்னு ஹார்ட் அட்டாக்ஸ், இது எல்லாமே வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும்போது ப்ராப்ளம்ஸ் வரக்கூடும். இது வந்து ஹெல்த் ரிலேட்டடாக வந்து வரக்கூடிய பிரச்சனைங்க. அதனாலே வெயிட் குறைக்கணும் அப்படின்றது, இல்லைன்னா வெயிட்டை வந்து நார்மல் ரேஞ்சில் வச்சுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பயங்கர வெயிட்டாக இருப்பாங்க, ஆனால் அந்த வெயிட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் வெயிட்டாக இருக்காது, மசில் வெயிட்டாக இருக்கும். அதெல்லாம் no issues. Example body builder எடுத்துக்கோங்க, அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெக்கர் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், ப்ரெடேட்டர் பட ஹீரோ. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு கிலோ தொண்ணூத்தஞ்சு கிலோ இருப்பார். ஆனால் அவரோட பல்க் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மசில் பல்க், ஃபேட்டுன்றது சுத்தமாக இருக்காது. அதெல்லாம் வந்து ஹெல்த்தி வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ குண்டா இருக்கிறது பிரச்சனை இல்லை, பல்காக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த ஹெல்த்தியான குண்டா அப்படின்றது வந்து ஒரு மேட்டராக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறத பற்றியான விஷயங்கள். இதில் நிறைய பேர் பின்தொடர்ந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிட் குறைக்கிறதுக்கு பின்தொடர்ந்து போகிறது பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மெட்டிக் ரீசன்ஸ்க்காக, கேலி செய்யப்படுறோன்றதுக்காக தான் வந்து பின்தொடர்ந்து போகிறாங்கன்றதை மருத்துவ ரீதியில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
இப்போ இந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்காக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் போது ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் இருக்குல்ல சார், அதை வந்து சந்திக்கிறதுக்கு இளைஞர்கள் தயாராக இருக்காங்க அப்படின்ற ஒரு புறம் இருந்தாலும் இப்போ உயிரிழப்பே ஏற்பட்டிருக்குன்னும் போது ஒரு பயம் ஏற்படுதே சார்.
ஆமாம்,
இந்த மாதிரி முதல்ல இந்த அறுவை சிகிச்சை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக ஒரு பயம் வந்து கண்டிப்பாக வரும். இந்த நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. எப்பயுமே எப்போ வந்து இந்த சர்ஜரிக்கு போனோம் அப்படின்னா வந்து நம்மளால் முடிஞ்ச பெனிஃபிட்ஸ்லாம் தோற்குது. அதே மாதிரி டாக்டர்கிட்ட போகும்போது இந்த டாக்டரை மற்ற எந்த காரணமும் இல்லை இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்குன்னு ரூல் அவுட் பண்ணி, அவர் வந்து டயட்டில் உங்களை ட்ரை பண்ணி குறைக்க முடியலனா அப்படின்னும் போது இந்த லாஸ்ட் ஆப்ஷனாக தான் இந்த சர்ஜரின்னு ஒன்று வருது. இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று ஒரு விஷயமா போனோம்னா இப்போ நம்மளால் முடிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலோரியில் கம்மி பண்ணி சாப்பிட்டு ஃபுட்டில் வந்து ஒரு டெபிசிட் கொடுக்கலாம். ப்ளஸ் எக்ஸசைஸ் வழியாக வந்துட்டு கலோரியை பேர்ன் பண்ணலாம். இது நம்மளால் முடிஞ்ச விஷயம். ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது டாக்டர்கிட்ட போகும்போது அவர் ஹார்மோன் என்னென்னலாம் காரணம் இந்த வெயிட் கெயினுக்குன்னு பார்ப்பார். இப்போ எக்ஸாம்பிள் ஹார்மோனல் ஃபேக்டர்ஸ். இப்போ ஒருத்தருக்கு தைராய்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன தான் கம்மியாக சாப்பிடுவாங்க, சார் சார் ஒன்றுமே சாப்பிட்றது சார், கம்மியாக தான் சார் சாப்பிட்றேன்னா வெயிட் பாருங்க சார் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு தைராய்டு இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த ஃபீமேலுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை வந்து பிறக்க மாட்டேங்குது, ரொம்ப குண்டாயிட்டே போகிறேன், மீசை வளருது, தாடி வளருதுன்னுவாங்க. இது பேர் தான் பிசிஓடி, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். அதுலேயே வெயிட் கெயின் ஆகிட்டே போகும். ஹார்மோனல் ஃபேக்டர்ஸ் நிறைய பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க வேறு காரணத்துக்காக. ஆனால் அந்த ஸ்டீராய்டு மாத்திரைனே தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக வெயிட் போட்டுட்டு போகும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டாக்டர் வந்து இந்த டெஸ்ட் மூலியமாக கண்டுபிடிச்சிருவார். உனக்கு தைராய்டு இருக்குப்பா, இதை சரி பண்ணாலே உங்கள் வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். உனக்கு பிசிஓடி இருக்குமா, இதை சரி பண்ணாலே உங்கள் வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் அவர் பார்க்கும்போது இந்த மாதிரி எந்த காரணமும் இல்லை, ஜெனட்டிக் காரணம் எதுவுமே இல்லை வெயிட் கெயினுக்கு, டோட்டலாக இவர் சாப்பிட்டு தான் ஏற்றிட்டாரு, இப்போ ஒரு பாடியே டோட்டலாக அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு போயிடுச்சு, இதை வந்து மருந்து கொடுத்து எதுவும் வெயிட்டை குறைச்சி சரி பண்ணுற கண்டிஷன் கிடையாது அப்படின்னு வரும்போது தான் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் டயட்டிங்லாம் கரெக்டாக உங்களால் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வரும்போது ஆல்ரெடி பேஷண்ட் டாக்டர்கிட்ட போகும்போது வேர்த்தி அடைஞ்சு தான் போயிருப்பார். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? அதனால் ட்ரை பண்ணிட்டேன் சார், ஏதாவது அறுத்து கிறுத்து விட்டு தயவு செஞ்சு என்னை ஒல்லியாக்கிறீங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு தான் டாக்டர்கிட்டே போகும். இல்லைனா யாரும் டாக்டர்கிட்ட வரவே மாட்டாங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? கொஞ்சம் அவர் மனசளவில் ஃபீல் பண்ணி அவர் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் போகிறாங்க. அப்படின்னும் போது டாக்டர்ஸ் கிட்ட வேறு ஆப்ஷனும் அவங்க வந்து சர்ஜரி ஓகே நம்ம எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க. இது பயப்படணுமா டாக்டர் கிட்ட போய் சர்ஜரி பண்ணுறதுக்கு அப்படின்ற கேள்விக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பய இந்த ஒரு விஷயத்தினால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் சர்ஜரியில் வந்துட்டு ஒரு சில ரிஸ்க்குகள் ஏற்படலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வந்து இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதுலேயும் நிறைய சில சில உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அதன் பிறகு அதற்கான அவேர்னஸ் அதிகமாகி அதற்கான கிளினிக்குகள் அதிகமாக பார்க்கப்பட்டது. இப்போ இந்த ஒரு விஷயம் வைரல் ஆகியிருக்கு. இதற்கப்புறமா இளைஞர்கள் இதே போல் நிறைய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ரெடி ஆவாங்க. அந்த சமயத்தில் சரியான சிகிச்சை முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும் சார். அதற்கு என்ன பண்ணணும், எதை தேடி போகணும், எந்த மருத்துவ மருத்துவ முறைக்கு போகணும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் செலெக்ஷன் ஆஃப் டாக்டர்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செலெக்ஷன் ஆஃப் ஹாஸ்பிட்டலும் ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வந்து ஏக ஏகப்பட்ட இடத்துல ஆட்ஸ் போட்டிருப்பாங்க, ஏகப்பட்ட நாங்கள் வீட்டுக்கு குறைக்கிறோம், இந்த ப்ராடக்ட் விற்கிறோம், இதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு பொருள் மூலியமாக உங்கள் வெயிட்டை குறைக்கிறேன் அப்படின்றாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் ஏதாவது வந்து வெயிட்டை குறைக்கிற ஹார்மோன் இன்க்ளூட் ஆகாமல் இருக்காது. Example thyroxine. Okay, தைராய்டுன்ற ஹார்மோன் நீங்கள் அதிகமாக உடம்புல செலுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட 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 கடன்னு வெயிட் குறையும். ஓகேங்களா? ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகம். எக்ஸாம்பிள் உங்கள் ஹார்ட் இந்த வெயிட் மட்டும் குறையாது, உங்கள் ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாகும், பல்ஸ் ரேட் ரொம்ப அதிகமாகும், தலைவலி ரொம்ப அதிகமாகும், இருதய துடிப்பு ரொம்ப அதிகமாகும் போது அரித்மியா, கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இவங்க பேர் தெரியாத ஒரு ப்ராடக்ட் யாராவது கொடுக்குறாங்க வெயிட் லாஸுக்குன்னா தயவு செஞ்சு அதை என்கரேஜ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்போர்ட்டட் க்ரீன் காஃபி, க்ரீன் டீன்னு பெரிய பேர் சொல்லாத இடத்துல வந்து நிறைய காசு கொடுத்து வாங்கி இம்போர்ட் பண்ணிலாம் குடிக்கிறாங்க. க்ரீன் டீ, க்ரீன் காஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபேட் பேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா உங்களோட பேசல் மெட்டபாலிக் ரேட் அதிகப்படுத்தும். பிஎம்ஆர் பேசல் மெட்டபாலிக் ரேட்னா உடம்புலேருந்து எவ்வளோ விஷயம் சூடாக ஸ்வெட்டிங்காக வெளியே போகுதுன்ட்டு அதை அதிகப்படுத்தும். அதை வாங்குறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபைட் ஆனதான்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அது ஏதோ ஒரு பேர் தெரியாத இடத்துலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கும் போது அவங்க கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏஜென்ட்ஸ் கலக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் உங்கள் கிட்னி சைடு எஃபெக்ட்டோ இல்லைனா ஹார்ட் சைடு எஃபெக்ட்டோ வரதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு நீங்கள் போய் ட்ரை பண்ணாதீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு நுரையீரல் டாக்டர், ஓகேங்க. நீங்கள் என்ன வந்து பார்க்குற மாதிரி தவறான விஷயம் ஆயிரும். பேரியாட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. பேரியாட்ரிக்ஸ் என்ற டிபார்ட்மெண்ட்னா என்னென்னா குண்டா இருக்கிறவங்கள ஒல்லியாக்குறது தான் பேரியாட்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட வேலையே. அவங்க படித்ததே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அதுக்கு தான் படிச்சிருப்பாங்க. பேரியாட்ரிக் சர்ஜன் சொல்லுவாங்க, பேரியாட்ரிக் ஃபிசிஷியன் சொல்லுவாங்க. அவங்க வந்து எல்லா காரணங்களும் படித்து வச்சுருப்பாங்க. ஏன் எதெல்லாம் காரணம்லாம் குண்டாவாங்க, என்னென்னலாம் மருந்துங்க வந்து குண்டன்லேருந்து ஒல்லியாக்குறதுக்கு சேஃப் மருந்துங்க, அது ரொம்ப ரொம்ப கம்மி மருந்துங்க தான் இருக்குது. ஆர்லிஸ்டாட்டு, ஃபென்ஃப்ளூரமைன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மருந்து இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு மருந்துக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதனால் அது கொடுக்கறது கூட அந்த பேஷண்ட்டுக்கு யோசிச்சு யோசிச்சு தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யார் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணலாம், அந்த சர்ஜரியில் எந்த டைப் ஆஃப் சர்ஜரி இவருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நல்லா கரைச்சி குடிச்சது யாருன்னா பேரியாட்ரிக் சர்ஜன் மட்டுமே. ஸோ பேரியாட்ரிக் சர்ஜன்ற படிப்பு வந்து எம்எஸ் ஜென்ரல் சர்ஜரி படிப்பாங்க, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் ஜென்ரல் சர்ஜரி படிப்பாங்க. அதுக்கப்புறம் எம்சிஹெச் படிப்பாங்க, எம்சிஹெச் கேஸ்ட்ரோ, அதில் போய் பேரியாட்ரிக் டிவிஷன் ஆவாங்க. இதில் வந்து இத்தனை படிப்புகள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவங்க இந்த எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் இதுலேயே இருந்தால் தான் ஒரு சர்டிஃபைட் பேரியாட்ரிக் சர்ஜன் அவங்களால மாற முடியும். இவங்களை தேடி தான் உங்களோட பயணம் இருக்கணும். யாரை போய் பார்க்கணும்னா இந்த மாதிரி டாக்டர்ஸை தான் நம்ம போய் பார்க்கணும். ஜென்ரலாக வந்துட்டு ஒரு டாக்டர் வந்து நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேன், அறுவை சிகிச்சை பண்ணுறாருன்னா அவர் ஒரு பேரியாட்ரிக் சர்ஜன் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் சர்ஜரிக்கு போக முடியாது, தவறே கிடையாது. ரெண்டு மூணு பேரியாட்ரிக் சர்ஜனை கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டும் சர்ஜரிக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் தான் ஒரு பேரியாட்ரிக் சர்ஜன், நீங்கள் போய் பண்ணணும் அப்படின்ட்டுனா எட் எடுத்தோடனே என்ன நம்ப வேணாம். ஓகேங்களா? இன்னொரு பேரியாட்ரிக் சர்ஜன் கிட்ட போயிட்டு ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். ரெண்டு பேருமே ஒரே விஷயம் தான் சொல்கிறாங்க, ஒரே டைப் ஆஃப் சர்ஜரி தான் சொல்கிறாங்கன்னா then it is quite clear, நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ டெஃபினெட்லி நீங்கள் பார்க்க வேண்டியது பேரியாட்ரிக் சர்ஜன். அதே மாதிரி நிறைய டைப் ஆஃப் சர்ஜரிஸ் வந்து அவங்க ஆப்ஷனில் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் லைப்போசக்ஷன் ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னென்னா அந்த ஃபேட்டை மட்டும் உறிஞ்சி எடுக்கிறது, அந்த வயிற்றை சுற்றி இந்த ஃபேட் இருக்குல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடுறது. இன்னொன்று வந்து கேஸ்ட்ரிக் பேண்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் வயிறு பெருசாக இருந்தால் தானே நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்போ உங்கள் வயிறையே சைஸையே சுருக்கிட்டோம்னா அப்படி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் மாதிரி அந்த ஸ்டமக்கை சுற்றி போட்டுருவாங்க. அப்போ வயிறு சைஸு சுருங்கிடும். அப்போ வயிறு சைஸ் சுருங்கிடுச்சுன்னா உங்களுக்கு பசியே எடுக்காது. அதே மாதிரி நீங்கள் ஒரு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிட்றாரு, ஒரு இட்லி சாப்பிடும் போதே வயிறு வெடிக்கிற மாதிரி ஃபுல்லாகிடும். அதுக்கு மேலே வேணாம் எப்போ என்னால் முடியலன்னு விட்டுருவாங்க. அப்போ நாள் கணக்கில் அவங்க கம்மியாக டெய்லி காலையில் ஒரு இட்லி, மத்தியானம் வந்து ஒரு கால் கப் ரைஸு, நைட்டு ஒரு சப்பாத்தின்னு சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா ஆறு மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறைஞ்சிரும். இது வந்து கேஸ்ட்ரிக் பேண்டிங். அதே மாதிரி பைபாஸ்ன்னு பண்ணுவாங்க. அதாவது இந்த குடலில் இருக்கிற முக்கியமான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு வேறு இடத்துல கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ சாப்பிட்றது டேரெக்டாக வந்துட்டு மெயினான இடத்துல அந்த ஃபேட்லாம் அப்சார்ப் ஆகிற இடத்த போகாமல் பைபாஸ் வழியாக வேறு ரூட்டுக்கு போய் டேரெக்டாக டாய்லெட் போகிற இடத்துக்கு போயிடும். ஸோ நீங்கள் சாப்பிட்றது வந்து பெரிய அளவில் உடம்பு அப்சார்ப் ஆகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து different types of bariatric surgeries இருக்குது. இந்த பே இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமானது அந்த பேஷண்ட்டுக்கு சூட்டபிள்ன்றது பேரியாட்ரிக் சர்ஜன் முடிவெடுத்து சொல்லுவார்.
இதுதான் வந்துட்டு நடக்கிறதும். அப்புறம் பேரியாட்ரிக் சர்ஜரியில் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வருமா அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக சர்ஜரினாலே வந்துட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு காம்ப்ளிகேஷன் யாருக்கு வேணால் வரலாம், எல்லாருக்கும் வரணும் கிடையாது. நூறில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டான ஹேண்ட்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக போய் பண்ணலாம்.
இப்போது நிறைய பேருக்கு சமீப காலமாக ஹார்ட் அட்டாக் வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபிட்டாக இருக்கவங்களும் அப்படி தான் இருக்காங்க, உடல் பருமனாக இருக்கவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் சமயங்களில் வருது.
ஆமாம்.
இப்போ இது எல்லாத்திற்குமே சிகிச்சை சிகிச்சைன்னு போகும்போது அப்போ மக்கள் ஒரு கட்டத்தில் மருத்துவத்தை மட்டுமே நம்பி பயணிக்கிற மாதிரி இருக்கே சார்.
இல்லை இல்லை அதுதான் ரொம்ப தவறுன்றேன். நான் என்ன சொல்கிறேன்னா, மருத்துவங்களை ரொம்ப நம்புற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மனால தான். இப்போ நம்ம வந்து நம்மளோட டயட் ஹேபிட்ஸை மாற்றிக்கிட்டோம், ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸை மாற்றிக்கிட்டோம், ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்திக்கிட்டோம். இது மூணுமே நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்பர் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் குறையும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரு தடைப்பா, ஆமாம் கருத்தடைப்பு, அதாவது என்னென்னா கட குடும்ப கட்டுப்பாடு சென்டர்ஸ் நிறைய இருந்தது. அதாவது குழந்தைங்களை குறைக்கணுன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது குழந்தை உங்களுக்கு குழந்தையே பிறக்கலையா நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு ஆ ஆ உங்களுக்கு குழந்தையே பிறக்கலையா நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே போகுது.
கருத்தரித்தல் மையம்.
ஏன் இந்த சேஞ்ச் வந்தது? ஓகேங்களா? அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கும் பா பாட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை அசால்ட்டாக இருந்தது. அவங்க சொல்கிறார் எங்கள் தாத்தாக்கெல்லாம் பத்து குழந்தை இருந்துன்றாரு. ஆனால் அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தை வர்றது பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைலை நம்ம ப்ளேம் பண்ணி ஆகணும் சார். அதில் டவுட்டே கிடையாது. எப்போ ஃபுட்டு சேஞ்சஸ் வருதோ, ஏன்னா நம்மளோட பாடி ஜெனட்டிக்ஸு நம்மளோட எத்தனிசிட்டிக்குன்னு சொல்லிட்டு இங்கே விளையிற ஃபுட்ஸுன்னு தனியாக இருக்குது. ஆனால் நம்மளை எப்போ இந்த ஃபுட்ஸ் எல்லாம் ஒதுக்கி சொல்லிட்டு வெஸ்டர்னைஸ்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஃபுட்ஸை நம்ம உள்ளே கொண்டு வந்து அதை நம்ம வந்து சாப்பிட்டு இதுதான் ஒரு டேஸ்ட், இதுதான் வந்து ஒரு ஸ்டைலுன்னு நம்ம கொண்டு வரமோ, நம்ம பாடி அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்றதை யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேன்றீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பண்ணணும். அதுதான் நம்ம சொல்லுவாங்களா சார், உணவே தான் மருந்து சார். ஓகேங்களா? அதில் டவுட்டே கிடையாது. ஃபுட்டில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹோம் ஃபுட் சாப்பிட்றீங்க, அதே மாதிரி வீட்டில் அம்மா செய்கிற சமையல் மட்டும்தான் சாப்பிட்றீங்க, நல்லா உழைக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக பிரச்சனைகள் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கம்மியாகும். ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம வந்து அம்மாங்களையும் சேர்த்து நம்ம கெடுத்துடுறோன்றதான் பிரச்சனையாக இருக்குது. அவங்களையும் கூப்பிட்டுட்டு வா வெளியே வா, இந்த ரெஸ்டாரண்ட் போகலாம், அங்கே ஒரு பார்பிக்யூக்கு போகலாம், இங்கே வந்து தட்டு பிரியாணிக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து காலி பண்ணி விட்டுறோம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம மெயின் ரீசனாக மருத்துவமனைக்கு அதிகமாக போகிறதுக்கான காரணம் வந்து இருக்குது. It is totally because of change in the life style. Life style மாறும்போது டிசீசஸோட எண்ணிக்கை அங்கங்கே அதிகமாகுது, ஸ்மோக்கிங் அதிகமாகுது, பொல்யூஷன் அதிகமாகுது, அப்போ லங் டிசீஸ் அதிகமாகுது, ஃபுட்டு மாற்றங்கள் நிறைய ஏற்படுது, அப்போ வந்து ஹார்ட்டு குடல் ப்ராப்ளம் அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, நியூராலஜி ப்ரா ஹெட் இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் அதிகமாகுது. ஸோ தூக்கமின்மை கம்மியாகுது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மென்டல் ப்ரெஷர், டிப்ரெஷன்ஸு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அதிகமாகுது. ஸோ ஒரு ஒரு பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்ம உள்ளே என்ன போடுறோமோ எப்படி தூங்குறோமோ அதை பொறுத்து தான் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.